Punjab பல்கலைக்கழகத்திலும் ஒலித்த தமிழக வெற்றிக் கழக பாடல். தளபதி விஜய்க்கு உலகமெங்கும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். அவர் தமிழ் மொழி படங்களை தவிர வேறு எந்த மொழி படங்களிலும் இதுவரை நடித்ததில்லை. இருப்பினும் அவருக்கு பல தமிழ் தெரியாத மக்கள் கூட ரசிகர்களாக இருக்கின்றனர். வெவ்வேறு மாநிலங்களிலும் வெவ்வேறு நாடுகளிலும் கூட தளபதிக்கு அதிகமான ரசிகர்கள் உள்ளனர். குறிப்பாக இளைஞர்கள் தான் தளபதிக்கு மாபெரும் ரசிகர் பட்டாளமாக இருந்து வருகின்றனர். தற்போது தளபதி அரசியலில் களமிறங்கியுள்ளார். அரசியலிலும் அவருக்கு இளைஞர் படை பக்கபலமாக உள்ளது. அதிலும் முதல் தலைமுறை வாக்காளர்களான கல்லூரி மாணவர்களின் ஆதரவு தளபதி விஜய்க்கு அதிகமாக உள்ளது. அதை வெளிப்படுத்தும் விதமாக மாணவர்கள் எந்த கல்லூரி நிகழ்ச்சியாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு கட்சி பாடலுக்கு நடனமாடியும் வருகின்றனர். தற்போது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் பஞ்சாபிலும் தளபதியின் கட்சி பாடல் ஒலிக்க பெற்றுள்ளது. பஞ்சாப் யூனிவர்சிட்டி கல்லூரி விழாவில் தளபதியின் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு மாணவர்கள் அசத்தலாக நடனமாடி கட்சி கொடியையும் பறக்கவிட்டு தெறிக்க விட்டுள்ளனர். பஞ்சாப் வரை பரவிய தளபதியின் புகழ் என்று இந்த வீடியோவை தளபதி ரசிகர்கள் அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர்.